வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்திக்கு அந்த விநாயகர் பின்னாடி இருக்கிற background design தாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு சின்ன ரோஸ் எடுத்துகிட்டு வாழலையை இந்த மாதிரி சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு எக்ஸஸாக வர்றதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டாப்லர் வச்சு பின் அடிச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், வாழலை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது வந்து நடுவில் அது மாதிரி வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த இடத்துல ஒரு பின் அடிச்சுக்கலாம். அதே போல் திரும்பவும் ஒன்று இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது போல் ஒரு நமக்கு ஒரு 4 செய்யணும். நீங்கள் அடுக்கடுக்காகவும் வைக்கலாம். நான் இப்போதைக்கு நடுவில் ஒன்று, இந்த பக்கம் 2, அந்த பக்கம் 2, 5 தான் செய்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுக்கடுக்காக அதுக்கு கீழே இந்த மாதிரி நீங்கள் பின் அடிச்சுட்டு திரும்பவும் ஒன்று அதே போல் இது போல் நம்ம நிறைய செஞ்சு வச்சுக்கணும். ஒரே சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழை கொஞ்சம் முத்தாத வாழலையாக இருந்தால் உங்களுக்கு இது மாதிரி மடிக்க வரும், இல்லைன்னா கட் ஆகிடும். முத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு வாழலை கிழிஞ்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா பின் அடிச்சிட்டோம். இதே போல் நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ நிறைய செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு அட்டையை எடுத்துப்போம். இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை ஒரு பின் அடிச்சிருங்க. பின் அடிக்க முடியலன்னா நீங்கள் குண்டூசி கூட அதில் செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக பின் அடித்து வச்சுட்டேன். இப்போ மாயிலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மடக்கி கரெக்டாக அந்த அட்டையை மறைக்கிற மாதிரி பின் அடிச்சுக்கோங்க. அட்டை ஃபுல்லாக தெரியக்கூடாது. இந்த இலையே வந்து உங்களுக்கு சுற்றி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல் ரொம்ப பெருசாகவும் மேலே இருக்க டிசைன் மறைக்கிற அளவுக்கும் நீங்கள் மடிக்கக்கூடாது. இதே மாதிரி மடித்து நீங்கள் ஃபுல்லாக அட்டை ஃபுல்லாக இதே போல் பின் அடிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம டிசைன் கொடுப்போம். ஒரு சாமந்தி பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பன்னீர் ரோஸ் வைக்கிறேன் நான். பாருங்கள், அடுத்தது சாமந்தி பூ. இதே ஆர்டரில் லைனாக ஃபுல்லாக நம்ம ஒட்டிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டோம். அதுக்கப்புறம் சின்ன சாமந்தியாக எடுத்து அந்த மேல் டிசைன் மறைக்காத அளவுக்கு குட்டி குட்டி சாமந்தியாக எடுத்து ஃபுல்லாக ஒட்டிடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டோம். அப்புறம் நான் வெள்ளருக்கு எடுத்திருக்கேன். அந்த பிளெயினாக இருக்கிற அந்த இலைக்கிட்ட ஒரு ஒரு வெள்ளருக்கு மட்டும் ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.